முன்னாடி நீட்டிக்கங்க. இந்த ரிஸ்ட் வந்து தரையை பார்த்த மாதிரி தான் இருக்கணும். அப்படியே கையை இறுக்கி பிடிச்சி ரொட்டேஷன் நல்லா அப்படியே ஆப்போசிட்டில். ஒரு அஞ்சு முறை, எல்லாமே ஒரு அஞ்சு முறை அஞ்சு முறை பண்ணிக்கங்க, போதும். ஓகே, அடுத்து வந்து கையுக்கு. கையை வந்து நம்ம நல்லா கையை உள்ளே மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு ஸ்லோவாக முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் அதே மாதிரி ரெண்டு கையும் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹிப் ரொட்டேஷன். காலை கொஞ்சம் நார்மலாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இடுப்பை ரொட்டேட் ஃபுல்லாக அப்படியே ஆப்போசிட். அடுத்து காலுக்கு. காலை ஒரு காலை மேலே தூக்கி நம்ம காலோட சேர்த்து ரொட்டேட் பண்ணுங்க. அப்படியே ஆப்போசிட்டில். அவ்வளோதான். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்க. ஓகே, அடுத்து வந்து ஸ்ட்ரெச்சிங் சொல்லித்தரேன். இது வந்து நம்ம ரொட்டேஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு. இது வந்து நம்ம இது வெறும் நம்ம ஒரு இதுக்காக மட்டும் இல்லாமல், நீங்கள் வாழ்நாள் இதுக்கப்புறம் நீங்கள் எப்போல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அப்போ கூட இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்து வந்து ஸ்ட்ரெச்சிங் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து ஹெட்டுக்கு நல்லா கீழே தலையை ஸ்ட்ரெச் பண்ணி
பேக்கில் எவ்வளோ தூரம் ஸ்லோவாக முடியுதோ
நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைடில் நல்லா எவ்வளோ தூரம் தலையை சாய்க்க முடியுதோ ப்ளஸ் மாதிரி.